ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பழைய கருத்து போன கவரிங் நகையை ஒரு பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பாலிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பளவு தண்ணி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கலாம். அதில் கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹேண்ட் வாஷ் லிக்விட் எது வேணாலும் ஒரு 2 இல்லை 3 ட்ராப் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பழைய கவரிங் நகையை அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும், வேறு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். பாருங்கள், இது போட்ட உடனேயே அந்த நகையில் உள்ள அழுக்கு எல்லாமே மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கவரிங் நகையெல்லாம் எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம தேய்க்கலை, எதுவுமே பண்ணலை, வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை. இந்த 2 பொருள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம சும்மா கையை வச்சு லேசாக தேய்ச்சாலே போதும், அந்த அழுக்கெல்லாம் போய் கவரிங் நகை எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குன்னு. ப்ரஷ் வச்செல்லாம் தேய்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த கவரிங் நகையெல்லாம் இதுக்குள்ளே போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு வெளியில் எடுத்து கழுவிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக நம்ம புதுசு வாங்கினது மாதிரியே இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம வெளியில் பாலிஷ் பண்ண கொடுத்தோன்னா எப்படியும் 100 ரூபாய் 200 ரூபாய் ஆகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துலேயே பாலிஷ் பண்ணிட்டோம். நகையெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.